ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 432. நான் ஏ போல் 5 அப்படியே வரும் தான் வச்சேன். அதான் தான் 2 டிஜிட்டில் 5 கொடுத்தேன். இந்த 4 வச்சுருந்தா கூட 2 டிஜிட் பாஸ் ஆகிருக்கும். சரி விடுங்க. ரிசல்ட் 432, ஏ போர்டு 4, சி போர்டு 2, ஆல் போர்டு 4. சரி, இங்கே இருக்கு இப்படி ஃபுல் வின்னிங்கு பார்க்கவே இல்லைண்ணா. இங்கே தான் மிஸ் பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேனே. எப்போவுமே 4 5 தான் கொடுப்பேன் ரெண்டு நம்பரு. அதுதான் எப்போவுமே ஏ போர்டில் 2 நம்பர் கொடுத்துறது, மிஸ் ஆகக்கூடாதுன்னு. அப்படி இல்லைன்னா பாக்ஸ் கொடுக்குறது, பாக்ஸ் கொடுத்தா மிஸ் ஆகாதுன்னு. பாக்ஸும் கொடுக்கல. ஏ போர்டு 5 ஸ்ட்ராங் வச்சு கொடுத்தேன். ஃபுல் வின்னிங் ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு. நான் இப்போ தான் பார்க்குறேன். 432 கரெக்டாக யோசித்தேன், தப்புண்டேன்னு. 6க்கு 3 யோசித்தேன். 563, 6க்கு 3 கரெக்டாக யோசித்தேன். அப்படி இல்லைன்னா 6, 3க்கு 2 யோசித்தேன். அப்படி இல்லைன்னா 4, 5க்கு 5 இல்லைன்னா 4. கரெக்டாக தான் எடுத்தேன். மிஸ் பண்ணிட்டேனே. 7 3 25 நிர்மல் 422 22 Mr.Thozha. இந்த 22க்கு 57 75 பிசி நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ட்ராவை வச்சு எடுத்த நம்பர் இது. சார்ட்டை வச்சு எடுத்த கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 5 8 2, B board 6 8, C board 7 6, all board 6 7 8, 678. Box 2 digit ABC 66 7 8 76 86 88 87 6 7 8. ABC 566 67 86 87 866 67 86 87. Box நீங்கள் டைரக்ட் அப்ளை பண்ணாலே வின்னிங் வந்துடும். பாக்ஸ் தேவையில்லை, எதுக்கும் இருக்கட்டும். எனக்கு தெரிஞ்சு ஃபுல் வின்னிங் வரும், கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. ஏன்னா கெஸ்ஸிங் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஏசி கொஞ்சம் strong. AC all the best friends. 4 digit.